வாங்க வாங்க செண்டை டீம் வாங்க வாங்க, பரவாயில்ல, மேல வாங்க, மேல வாங்க, பட்டர்ஃப்ளை மேல வாங்க, அப்படி நிப்பாட்டிக்கலாம். வாங்க, கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரும் நிப்பாட்டிக்கலாம். வாங்க வாங்க வாங்கம்மா.
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே.
சுத்தி பாக்குறவங்க எல்லாரும் கை தட்டலாமே. எவ்வளவு கஷ்டப்பட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So please clap, all of you, cheer up. Come on மக்களே, கிளாப் பண்ணுங்க please. Boys and girls, please cheer the crowd. Come on, clap பண்ணுங்க எல்லாரும். Thank you, thank you so much. Clap பண்ணுங்க. Boys gang, please come on.
தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரனே வருவாய், எனதப்பனே எம்பிரனே வருவாய்.
நானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஒரு நானாம் நானே நானே நன்னாம்.
அந்த சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகையா.
நானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஒரு நானாம்
நானே நானே நன்னாம்.
தாம் தையரத்தித்தோம் தகதிகதம் ஆரைய தையத்தோம் தை.
என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? கையின்னு சொல்லுவோம், அது தெரியுது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லுவோம்? உள்ளங்கை. பாருங்க, நம்ம ஊர்ல நிறைய சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, கையின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். உள்ளங்கை நீங்க பாருங்க, கையை கொட்டி பாருங்க, முகம் சிரிக்கும். நீங்க எல்லாம் ஒரு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. சரி, அதனால நீங்க இந்த குழந்தைகளை கொட்டினீங்கன்னா நீங்களும் உற்சாகமாவீங்க, அவங்களும் உற்சாகமாவாங்க.
செய்தார்.